கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். இப்போது நாம் காண இருப்பது குரு பெயர்ச்சியினுடைய 11/5/2025 இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில மேசராசி நேயர்களுக்கு நாம் எப்போது எப்படி இருக்கும்? மேசராசி நேயர்கள் எண்ணம், செயல், தூய்மை, வலிமை, நேர்மை எல்லாமே தாங்கள் எண்ணத்தை கொண்டவர், ஒரு பொருளை தீர்மானிக்கப்படுபவர் நீங்க தாங்க. அப்ப மேசராசி நேயர்களுக்கு இப்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சத்துல இருக்கிறார். அப்ப செவ்வாய் நீச்சத்துல செவ்வாய் இருக்காரு. அப்ப நீச்சத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நீங்க நீச்சம்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. யார் வீட்டுல நீச்சமா இருக்காருன்னு பார்க்கணும். அப்ப யார் வீடு? அது கடக வீட்டுல இருக்காரு. அப்ப கடகமும் மேசமும் இன்னும் சொல்ல போனோம்னா அது வந்து ஒரு பரிவர்த்தனை யோகம் மாதிரி தான் உண்டுன்னு அர்த்தம். ஏன்னா சந்திரன் வந்து மேசத்துல இருக்காரு, செவ்வாய் வந்து கடகத்துல இருக்காரப்ப அது ஒரு பரிவர்த்தனை யோகம். அப்ப அதுக்கு நீச்சபங்க ராஜ யோகம்ங்கிறது ஒரு பொருள். அதுக்கடுத்து உங்களுக்கு அஸ்வதி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரக்காரங்க நீங்க இருக்கிறீங்க. அப்ப இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கடந்த காலத்துல உங்க ராசிக்கு 2ல இருந்துச்சு. நேயர்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து 2ல இருந்தது. அப்ப 2ல இருக்கும்போது உங்களுக்கு என்னாச்சு? தனம், தானியம், கீர்த்தி, சகித வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், குழந்தை, அதாவது தனகாரகன் ஆகிய லட்சுமியே இருக்கக்கூடிய 2ஆம் பாவத்திலேயே குரு இருந்திருக்காரு. அப்போ உங்களுக்கு கண்டிப்பா 50% அது நல்லா இருந்திருக்கும். எதை பொறுத்து? நாங்க சொல்றதெல்லாம் பொதுவான கருத்துக்கள். தயவு செய்து நேயர்கள் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? உங்களுடைய ஜனஜாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்க ஜனஜாதத்தை எடுத்துக்கிட்டா தான் அதுக்கு தெளிவு கிடைக்குமே ஒழிய, இப்ப மேசராசிக்கு அசுபதிக்கு வந்து கண்டிப்பாக பிள்ளையார் மிக முக்கியமானவர். அசுபதி நட்சத்திரத்துக்கு பிள்ளையாரும் சரஸ்வதியும் தான் அதுக்கு உரித்தானவங்க. அப்ப என்ன பண்ணணும்? உங்களுக்கு மேசராசினா கேது திசையில பிறந்திருப்பீங்க. என்ன லக்னம்னு பார்க்கணும். ராசி ஆல்ரெடியா மேசம்னு தெரியும். அப்ப அந்த வகையில அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு என்ன லக்னம்? மிதுன லக்னமா? அப்ப மிதுன லக்னம்னா 7க்குரியவனா, 8க்குரியவனா, 6க்குரியவனா அப்படி நம்ம பார்க்கணும். இப்ப மிதுன லக்னம்னா செவ்வாய்க்கு 3, உங்க ராசிக்கு 3ஆம் இடம். அப்ப 3ஆம் இடம் இருக்கவன் உங்களுக்கு 8ல இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்ப 8ல செவ்வாய் தான் இருக்காரு. அப்ப செவ்வாய் உச்சத்துல இருக்காரு. செவ்வாய் எங்க இருக்காரு? அவிட்டத்துல மகரத்துல உச்சத்துல இருக்காரு. ஆனா உச்சத்துல இருந்தாலும் நன்மையை கொடுக்காது. அதுதான் ப்ரிடிக்ஷன், அதுதான் பாயிண்ட். அப்ப குருவினுடைய பெயர்ச்சியில அசுபதியில கேதுல பிறந்தவங்களுக்கு மிதுன லக்கணமாக இருந்து அந்த செவ்வாய் ராசிநாதன் 8ல இருந்தா அட்டமாதிபதி. ஏன்னா உங்க லக்கணத்துக்கு அவன் பாவி. சரம் சிரம் உபயம் இல்லையா? அப்ப சரத்துக்கு பாவி யாரு? 11. சிரத்துக்கு பாவி யாரு? 9. உபயத்துக்கு யாரு? 7. அப்ப கண்டிப்பா உபய லக்கணத்துக்கு அவன் பாவிகாரன் தானே. புதனுக்கு என்னைக்குமே செவ்வாய் பகை. அதனால மிக கவனமாக இருத்தல் வேண்டும். அடுத்தது பரணி. பரணி யாரு? உங்க ராசிக்கு 2வது நட்சத்திரத்துக்குரியவர் தான் பரணி. அப்ப சுக்கிரனுக்குரியவர். இதுல என்ன ஒரு பீட்டுன்னா, செவ்வாயும் சுக்கிரனும் இல்லாம உலகம் இல்லை. புனரபி ஜனனம் புனரபி மரணம். அந்த வகையிலே மேசராசிக்கு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பக்கத்துல தானே இருக்கார். கடந்த கால குரு பயிற்சி ரிஷபத்துல யார் வீடு? உங்க வீடு தானே, சுக்கிரனுடைய வீடு தானே ரிஷபமும் துலாமும். அதனால உங்களுக்கு ஒரு 50% இருந்திருக்கும். உங்க தசாபுத்தியை பார்த்து கொண்டு அதுக்கு தகுந்தவாறு செயலாற்ற வேண்டும். தயவு செய்து உங்களுடைய தொழில் ரொம்ப முக்கியம். மேச ராசிக்கு பொறியியல் சம்பந்தப்பட்டது, நர்ஸு சம்பந்தப்பட்டது, டிஃபென்ஸு சம்பந்தப்பட்டது, போலீஸு சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, கட்டிடக்கலை சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது, அத்தனைக்கும் சொந்தக்காரர் மேனேஜிங் டைரக்டர் நீங்க தான்.
தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். சார் நான் மேசராசிங்க ஐயா, ஐயா சுவாமிஜி நான் மேசராசி, ஆனால் நான் ஏற்றுமதி இம்போர்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி பண்ண என்ன ஆகும்? அதுக்கு ஜோதிடர் பொறுப்பல்ல, உங்களுடைய ஜாதகமும் பொறுப்பல்ல. உங்களுக்கு உங்க வீட்டுல சொல்றோம்ல, கிராமத்துல கூழானாலும் குளித்து குடி, கந்தையினாலும் கசை கட்டினே சொல்றாங்க. உங்களுக்கு உரியது என்ன அதை தான் நீங்க பார்க்கணும். உங்க ஜாதகத்துல உங்க தசாபுத்தி என்ன நடக்குது, எத்தனை யோக பலமும் வேலை செய்யாது, உங்க தசாபுத்தி தான் வேலை செய்யும். அப்ப தசாபுத்தி வேலை செய்யும்போது நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கடந்த காலத்தை விட இந்த குரு பயிற்சி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எந்த வகையில கவனமா இருக்கணும்? உங்க ராசிக்கு 3க்கு போறதுண்டா போதுமா? உங்க கடந்ததை சொல்லியாச்சு, இப்ப பிரசன்ட் சொல்லணும்ல. இப்ப 11/5 இருந்து உங்களுக்கு 3வதுக்கு போறாரு. உங்க வீட்டுக்கு 3வதுக்கு போறாரு. அப்ப 3ன்னா என்ன அர்த்தம்? அதை விட ஒரு பலன் அதிகம்தான். வெற்றி, முயற்சி, வெற்றி, சகோதரன், சகோதரிகள் எல்லா இடமும் உண்டுங்க. 3க்கு எல்லா இடமும் மூச்சுக்கே 3 தான். மூச்சுக்கு 30 தடவை பேசுறோம்னு சொல்றோம். ஒருத்தரை விரும்புகிறோம், மூச்சுக்கு 30 தடவை ஒன்னே பேசுறோம்னு சொல்றோம்ல, அதுதான் 3ஆம் இடம். வெற்றி யார வெற்றி கொடுக்கக்கூடிய இடம் தான் உங்களுக்கு. என்ன? பாவி இடம். யாருக்குரியது? பாவிக்கு உரியது. யாருக்குரியது? உபயத்துக்குரியது. யாருக்குரியது? 11ஆம் இடத்துக்குரியது. 7ஆம் இடத்துக்கு பாவி. சரம் சிரம் உபயம், இது நேயர்கள் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப உபய லக்கணத்துல குரு இருந்தா என்ன ஆகும் பாருங்க. ஜோதிடத்துல நம்ம முன்னோர்கள் நம்ம குரு பயிற்சி பத்தி பேசுறோம். குருமார்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த 180 கட்டத்துக்குள்ள வச்சிருக்காங்க பாருங்க. அந்த 180மே எப்படி வச்சிருக்காங்க? குருவும் தனுசும் மீனமும் கன்னியும். எப்படி தனுசுகமும் மிதுனமும் வச்சிருக்காங்க, இங்க கன்னியும் மிதுனமும் வச்சிருக்காங்க, மீனமும் வச்சிருக்காங்க. அப்ப 180 டிகிரிக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த 180 டிகிரிக்குள்ள வச்சிருக்கும் போது என்ன ஆகும்? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாகுபாடு இருக்கக்கூடாது, போட்டி பொறாம இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. அதுக்குத்தான் அதை பிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த டிகிரிலேயே பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் பொருத்தத்துல பார்க்கும்போது கூட இந்த நாலு ராசி பொருத்தத்தை பார்க்க கூடாது. ஆனா இப்ப இருக்கிறவங்க எல்லாம் பண்றாங்க, 7க்கு 7 நல்ல பொருத்தவங்க பார்த்துடுறாங்க. அந்த வகையிலே மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குருப்பெயர்ச்சி ஒரு வெற்றி ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி. அப்ப குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக உங்க ஏரியாவுல முருகன் எங்க இருக்காரு, முருகப்பெருமான் எங்க இருக்காரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்க அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய, இப்ப சென்னைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வல்லக்கோட்டை, சென்னைன்னு எடுத்துக்கிட்டா குன்றத்தூர், வடபழனி, கந்தக்கோட்டம் அப்படி சொல்றோம் நம்ம. அதே மாதிரி திருச்செந்தூர், நம்ம சவுத்துக்கு வந்தால் திருச்செந்தூர் எடுத்துக்கோங்க, கொங்குக்கு போனால் சென்னிமலை எடுத்துக்கோங்க, சிவன்மலை எடுத்துக்கோங்க. எவ்வளவோ முருகன் ஸ்தலம், குன்றில் இருக்க இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக குவளையத்தோர் வணங்கட்டும் என்றுதான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே கண்டிப்பாக இந்த மேசராசி நேயர்களுக்கு உங்க தசா புத்தி தயவு செய்து குரு திசையில புதன் நடக்கக்கூடாது, புதன் திசையில குரு புத்தி நடக்கக்கூடாது. அது நீங்க என்ன லக்கணமா இருந்தாலும் சரி, அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு இந்த குரு பயிற்சியில மிக சிறப்பான ஆண்டாக, ஏன்னா 3 பயிற்சி வருது, 3 பயிற்சி வருது. 12 ராசிக்காரங்களுக்கு நான் திருப்பி திருப்பி எல்லாரும் சொல்லிட்டாங்க, இந்த வருஷத்துல தான் 3 பயிற்சி வருது. உங்க ராசிக்கு 12ல சனி வந்துடுறாரு, உங்க ராசிக்கு 11ல ராகு கேது வராரு, உங்க ராசிக்கு 3ல யார் வராரு? ஆனா மேச ராசிக்கு இதுல என்ன பண்றாங்க, உங்க ராசிக்கு இப்ப முதல் சனி முதல் சுற்று அவரும் வர்றாரு, விரயச்சனியா வர வர்றாரு. மேச ராசிக்கு விரயச்சனியா வர வர்றாரு. அப்ப விரயச்சனி உங்க ராசிக்கு வரும்போது நீங்க செய்யக்கூடிய புதிய தொழில் எதையும் பண்ணிடாதீங்க, புதுசா எதுவும் ஆரம்பிச்சிடாதீங்க. எதை வச்சிருக்கிறீங்களோ அதை அப்படியே கம்பேர் பண்ணி கொண்டு வாங்க, மிக சிறப்பாக அமையும். அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. முருகன் சம்பந்தப்பட்ட சண்முக கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. சண்முக கவசம், இந்த சஷ்டிங்கிற பார்த்தீங்களா, அது வந்து குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க. ஆனா சண்முக கவசம் தான் வெற்றியை கொடுக்கக்கூடியது. சண்முக கவசம் தான் பகை கடிதல், சண்முக கவசம் தான் பகைமை நீக்குதல், சண்முக கவசம் தான் வெற்றி வாகை சூடுதல். அதை மட்டும் படிங்க, நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. வயசை பார்த்துக்கங்க. முதல் சுற்று ரெண்டாவது 2.5 + 2.5 + 2.5 7.5 வருஷம் இருக்குது. முதல் சுற்றா இருந்தா படிப்பு மத்தியமம், ரெண்டாவது சுற்று திருமண மத்தியமம், மூணாவது சுற்று பொருளாதார மத்தியமம். வயசை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எம்பெருமான் 6 படை வீடு, ஒரு படை வீட்டுக்கு போங்க. சார், செவ்வாய்ங்கிறது யாரும் இல்லை, வருவாயை கொடுக்கக்கூடியவர். செவ்வாய்ங்கிறது மங்களத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக, ஏன்னா குருவுக்கு குருவா இருக்கக்கூடியவர், தகப்பன் சுவாமி இருக்கக்கூடியவர், வைத்தீஸ்வரன் கோயில்ல முருகனா இருக்கிறாரு, சுவாமி மேல குருவா இருக்காரு, திருச்செந்தூர்ல குருவுக்கும் குருவா இருக்காரு. அதனால கண்டிப்பாக பூரட்டாதி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரமா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரவங்க இந்த குரு பயிற்சியில அந்தந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு போயிட்டு வாங்க. அப்ப அஸ்வினி, பரணி, கார்த்திகை மேசராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய காலங்கள் உங்க தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள்.